இது தொடர்ந்து அவர் சொன்ன வார்த்தை, விஜய் அவர்கள் கூறின வார்த்தை, சட்டமன்றத்தில் வந்து முதல்வர் அவர்கள் வந்து தவெக உறுப்பினர் யாருமே இல்லாத நேரத்தில் தவெகவை குறிப்பிடாமல் பல விஷயங்களை அவர் கருத்துக்களை தெரிவிச்சிருந்தார். அந்த கருத்துக்கு வந்து இன்னைக்கு எதிர்கருத்தாக இவர் கேட்டிருக்க விஷயங்கள் நிறைய விஷயங்கள் கேட்டிருக்காரு. அதை நான் கேட்கலைங்க, உச்சநீதிமன்றம் உங்களை பார்த்து கேட்ட கேள்வி. அதில் அவர் சொல்கிற மொதல் கேள்வி வந்து, உயர்நீதிமன்றம் வந்து கொடுத்த ஒரு விஷயத்த உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு, உங்களுக்கு என்ன ரைட்ஸில் நீங்கள் கொடுத்தீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த கேட்டிருக்காரு. அது மாதிரி தனிநபர் ஆணையத்தை கொட்டி வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தை?
அதாவது இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசுனது தான். நீதிமன்ற தீர்ப்பை வச்சு நம்ம பேசணும். அதில் உச்சநீதிமன்றம் எந்த வகையிலெல்லாம் அந்த தனிநபர் ஆணையம் மறுநாள் கொடுத்த இன் இன்டர்வியூ, தனி நீதிபதி பிஏஎல் வழக்கை
எப்படி
கிரிமினல் வழக்காக மாற்றினது, எஸ்ஓபி கேட்ட விஷயத்த எஸ்ஐடியாக மாற்றி எஸ்ஐடி கொடுத்தது, இதெல்லாம் எப்படி கொடுப்பீங்கன்னு கேட்டிருக்காங்க. பதிவாளருக்கும் அவங்க பதில் சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பதிலை கொண்டு போய் தலைமை நீதிபதிகிட்ட நீ இந்த பதில் தான் சொல்ல போகிறேன்னு காமிச்சிட்டு அவர் ஓகே சொன்னப்போ தான் எங்களுக்கே அனுப்பணும்னு முதற்கொண்டு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் ஓகே. இந்த தலையில் கொட்டின்றதெல்லாம் தலைவர்கள் பேசக்கூடிய வார்த்தை அல்ல.
இல்லை, அதை தாண்டி ஒரு வார்த்தை சொன்னது, அறிவார்ந்த வழக்கறிஞர்கள் அங்கே போய் முட்டு.
அது உண்மை, அது கரெக்டு, அது சொல்லலாம். ஏன்னா லேர்னர்டு ஜட்ஜி தான், லேர்னர்டு அட்வொகேட்ஸ் தான் வரும். லேர்ன்டு அட்வொகேட்ஸ் அதை வந்து தமிழ் படுத்தினா அறிவார்ந்த வழக்கறிஞர்கள் தான். அதெல்லாம் இது கிடையாது, அது கிண்டல் கிடையாது.